உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? சதா நீந்தும் தன்மையை பெற்ற மீன் குளத்தை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்கிறதோ அதுபோல் சுத்தத்தை முதன்மையாக விரும்புகின்ற மீன ராசிக்காரர்களே, பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை என்று அடக்கமாக இந்த சமுதாயத்தில் நின்று பெரிய காரியங்களை சத்தம் போடாமல் சாதனை செய்கின்ற வல்லமை படைத்த மீன ராசிக்காரர்கள், குறிப்பாக நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறக்கின்ற பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை என்று தங்கள் வாழ்க்கையிலே மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்ற மீனராசி அன்பர்களே, இந்த மீன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. ஒன்று சூரியன், இரண்டு சுக்கிரன், மூன்று குரு, நான்கு செவ்வாய், ஐந்து புதன். இருமுறை இரு ராசிகளை மாற்றுகின்றார். அதனுடைய பலாபலன்களையும் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்ல இருக்கின்றேன். இந்த அக்டோபர் மாதம் பல யோகங்கள் உண்டாகும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். புத்தி சாதுரியத்தால் எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிப்பு உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழில் வியாபார சிக்கல்களை நீக்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சியை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக கருத்து மாற்று கருத்து உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். மனதிலே இருந்து வந்த சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியல்வாதிகள் கோபமாய் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்கள் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவார். முழு முயற்சியுடன் படிப்பார்கள். சக மாணவர்கள் மத்தியிலே மதிப்பு உயரும். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த மாதம் வீண் பழி சுமத்தி உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களை வந்து சேர்வார். இலக்கியம், கதை, கவிதை துறைகளிலே உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். வேலையாட்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பணத்தை விட அறிவை மூலதனமாய் வைத்து செயல்படும் தொழில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் சில புதிய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். தீவிர முயற்சிகளால் அரசு சார்ந்த காரியங்கள் நடைபெறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். தொழில் நிமித்தமாய் நீண்ட தூரம் பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். எதிரிகள் வகையிலே அசட்டையாய் இருத்தல் கூடாது. புதிய முதலீடுகள் போது ஆலோசனை அவசியமாகிறது. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவை. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கின்ற தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாட்டி அர்ச்சனை செய்து எதிர்பார்த்த பணவரத்து இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் நான்கு, அக்டோபர் ஐந்து, முப்பத்தி ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து இதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து ஜோதிட ரகசியங்களை உங்களுக்கு தெரிவித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை சேர்க்கின்ற பகுதிதான் இந்த பகுதி இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.